எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, கவனிங்க. ஏழு August current affairs revision. First question, தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம். வங்கிகளுக்கான தற்போதைய ரெப்போ வட்டி விகிதம் dash. Answer option A five point five percentage. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தியான்ஜின். இந்தியாவின் மீது விதிக்கப்பட்ட வரியினை டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது சதவீதமாக உயர்த்த காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி. கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த சட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மத்திய அமைச்சரவை அலுவலக கட்டடத்திற்கு எந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடமை பவன். ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி எண்பதாவது ஆண்டு தினம். கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் முக்கியமந்திரி நிஜூத் மொய்னா டூ பாயிண்ட் ஓ திட்டம் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி அசாம் மாநிலம். பி எம் கதி சக்தி மாஸ்டர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. அம்ரித் பாரத் திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரயில்வே அமைச்சகம். இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. Eighth August current affairs. நாளைக்கு வந்து Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு 1 இயர் Subscription வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த இயர் ஆகஸ்ட் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஜூலை தேர்ட்டி ஒன் வரைக்கும் daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test அதில் கொடுப்போம். அதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன்முறையாக எம் எஸ் சுவாமிநாதன் உணவு அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏ அடன்லே. ஸோ இப்போ நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒரு வேளாண் ஆராய்ச்சியாளர் மற்றும் பேராசிரியரான ஏ அடன்லே என்பவருக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் எம் எஸ் சுவாமிநாதன் உணவு அமைதி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவானது இந்த வருஷம் செலிப்ரேட் பண்றோம். அதுக்கான விழா டெல்லியில நடைபெற்றது. ஸோ அதில் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து நைஜீரியாவை சேர்ந்த வேளாண் ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சியாளர் மற்றும் பேராசிரியரான ஏ அடன்லே என்பவருக்கு இந்த எம் எஸ் சுவாமிநாதன் உணவு அமைதி விருதை வழங்கியிருக்காங்க. இந்த விருது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. அந்த விருதை ஏ அடன்லே வந்து பெற்றிருக்காரு.
ஸோ முதல் எம் எஸ் சுவாமிநாதன் உணவு அமைதி விருதானது பேராசிரியர் ஏ அடன்லே என்பவருக்கு வழங்கியிருக்காங்க. இவர் வந்து நைஜீரிய வேளாண் ஆராய்ச்சியாளர் மற்றும் பேராசிரியர். ஸோ உணவு பாதுகாப்புல இவர் ஆற்றிய சிறந்த பங்களிப்பை பாராட்டும் வகையில தான் இந்த விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த ஏ அடன்லேக்கு வழங்கியிருக்காங்க. யார் வழங்குறா, அதாவது இந்த விருதை யார் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் பேர்ல இந்த உணவு அமைதிக்கான விருதை யார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளை அப்புறம் உலக அறிவியல் நிறுவனம் இணைஞ்சுதான் இந்த விருதை வந்து வழங்குறாங்க. சரி, இப்போ எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களை பத்தி பார்த்தோம்னா இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுறாரு. இந்தியாவில பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர் வந்து எம் எஸ் சுவாமிநாதன் தான். ஸோ இவர் சமீபத்துல தான் காலமா இருப்பாரு. இவருக்கு பாரத ரத்னா, நம்ம இந்தியாவுடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருது போன வருஷம் வழங்கப்பட்டது. இந்த வருஷம் இவருடைய நினைவு, அதாவது நூற்றாண்டு நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நூற்றாண்டு நினைவு கருத்தரங்கம் டெல்லியில. அதுல நினைவு நாணயம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு அஞ்சல் தலை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் எந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல தான் இப்போ இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ ஏழ்மை நிலையில இருக்காங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கன்னா அவங்கள வந்து மேம்படுத்தணும், அவங்களோட பொருளாதார நிலையை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை வந்து அறிவிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்ல. ஸோ இந்த திட்டத்தோட ஒரு பகுதியாக கூட ரீசெண்டாக வந்து இரண்டு பெற்றோர்களையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அரசாணை பிறப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கீமோட நேம் என்ன, இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின், ரீசெண்டாக தான் பார்த்திருப்போம். சரியா? இப்போ முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம். எதுக்காக தொடங்கினாங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு ஏழ்மை நிலையில வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏறத்தாழ ஐந்து லட்சம் ஏழ்மை குடும்பங்களை வந்து மேம்படுத்தணுங்கிறதுக்காக. அதுல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா யார் உதவி இல்லாம தனித்து வாழக்கூடிய முதியோர்கள், ரெண்டு பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், அப்புறம் ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிகள், இவங்களெல்லாம் மேம்படுத்துறதுக்கு தான் திட்டமிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும், இவங்களுக்கு நிதி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக, இவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை வந்து அறிவிச்சிருப்பாங்க பட்ஜெட்ல. இப்போ இந்த திட்டத்தின் கீழ், அதாவது இந்த இந்த திட்டத்தோட பேர்ல இப்ப என்ன பண்றாங்கன்னா வயதானவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவங்களுடைய வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் திட்டமானது தொடங்க போறாங்க. இப்போ ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க போறாங்க. வயது முதிர்ந்தவங்க, மாற்றுத்திறனாளிகளுடைய வீடு தேடி ரேஷன் பொருட்கள், அரிசி, கோதுமை ஆகிய ரேஷன் பொருட்களானது வழங்கப்பட இருக்கு. யாருக்கு? முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஒன்பது நியாய விலை கடைகள்ல பதினாறா பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டைகளுக்கு வந்து நேரடியாக வீடுகளுக்கே போய் இந்த பொருட்கள், ரேஷன் பொருட்களை விநியோகிக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த ஸ்கீம் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வீடுகளில் போய் ரேஷன் பொருட்களானது அந்த நபர்களுக்கு விநியோகிப்பாங்க, முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும். இதுக்கு வந்து முப்பது புள்ளி ஒன்னு ஆறு கோடி செலவாகும் அப்படின்னும் மதிப்பிட்டிருக்காங்க. இந்த ஸ்கீமோட நேம் என்ன? முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சமீபத்தில் காலமான மீன் சோ எந்த நாட்டின் இடைக்கால அதிபர்? Answer Myanmar. So Myanmar நாட்டின் இடைக்கால அதிபராக இருந்த மீன் சோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்துல உடல்நலக்குறைவின் காரணமா காலமாயிருக்காரு. மியான்மர் நாட்டுல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆங் சாங் சூயி அப்படிங்கிறவங்க ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அந்த ஆட்சியை கலைச்சிட்டு ராணுவ ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல நாட்டோட இடைக்கால அதிபராக இருந்தவர் தான் மீன் சோ. இப்போ இவர் உடல்நலக்குறைவின் காரணமாக காலமாயிட்டாரு. மியான்மர் நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா நேபிடா. அடுத்த நான்காவது கேள்வி, மத்திய அரசின் அடல் நிலத்தடி நீர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ஸோ இந்த ஸ்கீம் உங்களுக்கு அடல் நிலத்தடி நீர் திட்டம் அப்படின்னும் கேட்கலாம், அல்லது அடல் புஜல் யோஜனா அப்படின்னும் கேட்கலாம். ஸோ நிலத்தடி நீர் மேலாண்மைக்காக தான் இந்த ஸ்கீம். நிலத்தடி நீரை பயன்படுத்துறது, நிலத்தடி நீரை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்றது, அதை அந்த மேலாண்மைக்காக தான் இந்த அடல் புஜல் யோஜனாங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி லான்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்கள்லையும் செயல்படுத்தப்படுதா அப்படின்னா கிடையாது. ஒரு ஏழு ஸ்டேட்ல. ஸோ நிலத்தடி நீர்மட்டம் கம்மியாக இருக்கக்கூடிய, வறட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தான் நிலத்தடி நீர் மேலாண்மையை, அதாவது நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகப்படுத்தணும், நிலத்தடி நீர் பயன்பாட்டை வந்து கட்டுப்படுத்தணும் ஆகிய நோக்கங்களுக்காக ஒரு ஏழு மாநிலங்கள்ல தான் செயல்படுத்துறாங்க. அந்த ஏழு மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னா குஜராத், அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, ராஜஸ்தான், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். இந்த ஏழு மாவட்டங்கள்ல ஏழு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எண்பது மாவட்டங்கள்ல எட்டாயிரத்தி இருநூத்தி மூன்று கிராம பஞ்சாயத்துகள்ல ஒரு முன்னோடி திட்டமா இதை செயல்படுத்துறாங்க. ஸோ இது வந்து நகர்ப்புறங்களுக்கான திட்டம் இல்லை, கிராம பஞ்சாயத்துகள் அடிப்படையாக கொண்டுதான் இந்த அடல் புஜல் யோஜனா அப்படிங்கிறது செயல்படுத்தப்படுது. ஒரு ஏழு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எட்டாயிரத்தி இருநூத்தி மூன்று கிராம பஞ்சாயத்துகள்ல, நம்ம தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்படலை. ஸோ இந்த ஸ்கீம் வந்து சிக்ஸ் இயர்ஸ்க்கு செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி கவனிங்க, இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியிருக்காங்க. அதாவது முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது பிறந்த நாள்ல தான் தொடங்கியிருக்காங்க நிலத்தடி நீர் மேலாண்மையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது சிக்ஸ் இயர்ஸ்க்கு செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு வரைக்கும் இதுக்காக ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இந்த அடல் புஜல் யோஜனா திட்டத்துக்காக. ஸோ நிலத்தடி நீர் மட்டத்தை குறையிறதை வந்து தடுக்கணும். அடுத்து நிலத்தடி நீர் மேலாண்மை நடைமுறையை மேம்படுத்தணும். அதாவது நிலத்தடி நீரை சேமி சேமிக்கிறது, மழை நீரை சேகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலாண்மை நடைமுறையை மேம்படுத்துறது. மக்களோட பங்களிப்போட இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. சமூக பங்களிப்போட தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்துது செயல்படுத்தப்படுது.
நெக்ஸ்ட், நிலத்தடி நீர் மேலாண்மைக்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்தணும் ஆகிய நோக்கங்களுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க, அடல் புஜல் யோஜனா. ஐந்தாவது கேள்வி, பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டமானது எந்த அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஊரக வளர்ச்சி அமைச்சகம். ஸோ ஊரக அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்தினால் தான் செயல்படுத்தப்படும். இந்த ஸ்கீம்ல ரெண்டு வகையா பிரிக்கலாம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா தான் நம்ம வீட்டு வசதி திட்டம் சொல்றோம். ஆவாஸ் யோஜனால கிராமின் இருக்கு, பிளஸ் அர்பன் இருக்கு. அர்பன்னா நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம். ஸோ வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தினால தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்தினால இந்த கிராமப்புற வீட்டு வசதி திட்டமான பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் வந்து செயல்படுத்துறாங்க. நகர்ப்புறத்துக்கான வீட்டு வசதி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் இருபத்தஞ்சுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த திட்டத்தின் கீழ் இந்த ஊரக வீட்டு வசதி திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு கோடி வீடுகளுக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. சரி, கவனிங்க, நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம்ங்கிறது ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல லான்ச் பண்ணாங்க. கிராமப்புற வீட்டு வசதி திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, பிஎம்எஃப்எம்இ திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல தான் பிஎம்எஃப்எம்இ அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிஎம்எஃப்எம்இன்னு பார்த்தோம் இல்லையா, அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Prime Minister's Formalisation of Micro Food Processing Enterprises, அதாவது பிரதமரின் நுண் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை மேம்படுத்துதல் திட்டம். ஸோ அது என்ன நுண் உணவு பதப்படுத்துதல் நிறுவனங்கள் அப்படின்னா சிறிய அளவுல உணவு பதப்படுத்தும் வேலையை செய்யக்கூடிய நிறுவனங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இந்த ஊறுகாய் கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, ஊறுகாய் தயாரிக்கிறது, ஜாம் தயாரிக்கிறது, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பொருட்கள், இந்த சிப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, சிப்ஸ் இதெல்லாமே வந்து சின்ன சின்ன நிறுவனங்கள் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ அதை பதப்படுத்துகிற வேலை தானே அதை பண்ணுறாங்க. பிக்கிள்ங்கிறது பதப்படுத்தி தான் உருவாக்குறாங்க, சிப்ஸ் வந்து பதப்படுத்துறது தான். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன நுண் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தணும், அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிஎம்எஃப்எம்இ அப்படிங்கிற திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நுண் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை மேம்படுத்துறதுக்காக கடனுடன் இணைக்கப்பட்ட மானிய திட்டமானது செயல்படுத்துறாங்க. அதுதான் இந்த ஸ்கீம். ஸோ கடன் கொடுக்குறாங்க, அந்த கடனுக்கு மானியமும் கொடுக்குறாங்க. இதோட நோக்கம் என்னன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களை வந்து மேம்படுத்தணும், அதை அந்த அந்த துறை சார்ந்த அமைப்பு சாரா துறையை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. எந்த அமைச்சகத்தின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது அப்படின்னா உணவு பதப்படுத்தும் தொழில்கள் அமைச்சகத்தின் கீழ் தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி டு இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு பத்தாயிரம் கோடி செலவுல இதுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்காக பத்தாயிரம் கோடி.
செலவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற ரேஷியோவில் நிதியை பகிர்ந்து கொள்றாங்க. வட மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் நைன்டி பர்சன்டேஜ் நிதியை வந்து மத்திய அரசும் டென் பர்சன்டேஜ் நிதியை வந்து மா மாநில அரசும் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் இந்த பிஎம்எஃப்எம்இ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இதுல உணவு பதப்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்கள், அப்புறம் சுய உதவி குழுக்கள், அப்புறம் உற்பத்தி கூட்டுறவு அமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த அமைப்புகளுக்கு கடனுதவி, மானியத்துடனான கடனுதவியானது கொடுக்குறாங்க, திறன் பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ தனிப்பட்ட ஒரு நுண் உணவு பதப்படுத்தும் நிறுவனமா இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மானியத்துடனான கடனானது கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனம் வந்து அவங்க நிறுவனத்தை மேம்படுத்துறதுக்காகவோ ஒரு நிறுவனம் அமைக்கிறதுக்காகவோ அவங்க கடனை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மூலதன மானியம் கொடுக்குறாங்க. இப்போ பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னா இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த தனிப்பட்ட நிறுவனம் வந்து செலுத்த தேவையில்லை. ரிமைனிங் உள்ள சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் இவங்க கடனை திருப்பி செலுத்தினா போதும். அந்த மாதிரி. அடுத்து உணவு பதப்படுத்துறதுல ஈடுபட்டிருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்பை சேர்ந்த ஒரு தனி நபர் வந்து உணவு பதப்படுத்தும் வேலையில ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு விதை மானியமானது கொடுக்குறாங்க. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு பார்த்தீங்கன்னா தனிநபருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விதை மானியம் கொடுக்குறாங்க. அது ஒரு குரூப்புக்கு ஃபுல்லாவே வந்து நான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி மானியத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எஃபிஓ, சுய உதவி குழுக்கள், கூட்டுறவு நிறுவனங்கள் அல்லது இந்த கவர்மெண்ட் ஏஜென்சிலாம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு ப பதப்படுத்துதல் நிறுவனங்களை வந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மானியத்துடனான கடனானது கொடுக்குறாங்க. மூன்று கோடி வரைக்கும் இவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. முன்னாடி தனிப்பட்ட ஒரு குறு நிறுவனத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம், டென் லேக் வரைக்கும் தான் கடன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம். இங்க வந்து மூணு கோடி வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து அவங்க தயாரிச்ச ஒரு ஊறுகாயா இருக்கட்டும், ஒரு ஜாம் பா பாட்டிலா இருக்கட்டும், அதை வந்து பிராண்ட் பண்றதுக்காக விளம்பரம் செய்யறது, அதை விற்பனை செய்யறதுக்காக ஐம்பது சதவீதம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. உணவு பதப்படுத்துதல் துறையில உங்களுக்கு பயிற்சியும் வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் நுண் உணவு பதப்படுத்தும் யூனிட் இருக்கு இல்லையா, அதுக்கு கடன் சார்ந்த மானியத்தை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மினிமம் அவங்களோட எய்ம் என்ன, ரெண்டு லட்சம் நிறுவனங்களையாவது நிறுவனங்களுக்காவது இவங்க கடன் கொடுக்கணும் மானியத்துடனானது அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கியிருக்காங்க. அடுத்து ஏ அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியாவின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் முதல் காலாண்டில் எத்தனை சதவீத வளர்ச்சி பெற்றுள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஏழு சதவீதம். ஸோ இந்தியாவுடைய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டோட முதல் காலாண்டில், அதாவது ஏப்ரல் டு ஜூன் வரையிலான காலாண்டில் நாற்பத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி இந்த நிதியாண்டுடைய முதல் காலாண்டில் பன்னிரெண்டாயிரத்தி நான் சாரி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி டாலராக பதிவாயிருக்கு. அது முன்னாடி போன நிதியாண்டோட முதல் காலாண்டோட ஒப்பிடும்போது நாற்பத்தி ஏழு சதவீத வளர்ச்சி கண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த நிதியாண்டுல ஃபுல்லாவே எவ்வளவுக்கு நம்ம மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபது கோடி டாலருக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க நம்ம நாட்டுல. எட்டாவது கேள்வி, சர்வதேச வீஸ்லா மேனியக் நினைவு தடகள போட்டியில் சாம்பியன் வென்ற சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer option A Annu Rani. So இந்திய வீராங்கனை அன்னு ராணி இப்போ போலந்துல நடைபெற்ற சர்வதேச வீஸ்லா மேனியக் நினைவு தடகள போட்டியில சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்னு ராணி பார்த்தீங்கன்னா இந்த போலந்துல நடந்த இந்த சர்வதேச வீஸ்லா மேனியக் நினைவு போட்டியில தடகள போட்டியில பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல்ல அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்து இதே போட்டியில மகளிருக்கான எட்நூறு மீட்டர் ஓட்டத்துல இந்தியாவுடைய பூஜா தேர்ட் பிளேஸ் வெண்கல பதக்கம் பிடிச்சிருக்காங்க, வின் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் மிஷன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஸோ நம்ம ஆவாஸ் யோஜனா அர்பன் பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்கீம் எப்போ தொடங்கினாங்களோ அதே டேட்ல தான் இந்த அடல் மிஷன், அதாவது அம்ருத் திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதோட ஃபுல் ஃபார்ம் தான் புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் மிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதோட நேம் வந்து அம்ருத் ஸ்கீம், அதோட ஃபுல் ஃபார்ம் தான் இந்த புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் மிஷன். ஸோ இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியிருக்காங்க. இதே டேட்ல தான் ஸ்மார்ட் சிட்டி மிஷனும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அனைவருக்கும் வீடு திட்டமும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரி கவனிங்க, அம்ருத் அம்ருத் ஸ்கீம், அம்ருத்னா அதோட full form Atal Mission for Rejuvenation and Urban Transformation. முதல் கட்ட திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதே அம்ருத் டூ பாயிண்ட் ஓ திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்காகனா ஒரு ஐநூறு நகரங்களை தேர்வு செஞ்சு அந்த நகரங்கள்ல குடிநீர் வசதி, வடிகால் அமைப்பு, கழிவுநீர் வசதி இதெல்லாம் அமைக்கணும், உள்கட்டமைப்பு மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது. இந்த அம்ருத் திட்டத்துல என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்றாங்கன்னா நகர்ப்புற உள்கட்டமைப்பை மேம்படுத்துறது, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரங்கள்ல குடிநீர் வசதி வழங்குறது, கழிவுநீர் வடிகால் அமைக்கிறது, மழை நீர் சேகரிக்கும் மழை நீர் செல்வதற்கான வடிகால் அமைக்கிறது, பசுமையான இடங்கள் அமைக்கிறது, பார்க்கு, பூங்காலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அடிப்படை வசதிகளை வழங்கணும் நகரங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஸ்கீம். அடுத்து பத்தாவது கேள்வி, பட்டியல் பழங்குடியினரின் நலனுக்காக பணியாற்றும் தன்னார்வ அமைப்புகளுக்கு மானிய உதவி திட்டம் எந்த அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பழங்குடியின விவகார அமைச்சகம். ஸோ பட்டியல் பழங்குடியினர் அப்படின்னு பார்க்கும்போது அது பழங்குடியின விவகார அமைச்சகத்தினால தான் செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு நமக்கு தெரியும். சரி, அதாவது என்ன ஸ்கீம்? பட்டியல் பழங்குடியினரின் நலனுக்காக பணியாற்றும் தன்னார்வ அமைப்புகளுக்கு மானிய உதவி திட்டம். அதாவது இப்போ ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடியினர், அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய என்ஜிஓக்கள் இருக்கு அப்படின்னா அந்த என்ஜிஓக்களுக்கு மானியம் வழங்குவதற்கான ஒரு ஸ்கீம் தான் இப்போ நம்ம பார்க்குறது. சரி கவனிங்க. Grant in aid to voluntary organisations working for the welfare of scheduled tribes, அதாவது பட்டியல் பழங்குடியினர் நலனுக்காக பணியாற்றக்கூடிய தன்னார்வ அமைப்புகளுக்கான மானிய உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிற திட்டம் யாருக்கானது? பழங்குடியினருக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பழங்குடியினரை வந்து கல்வியிலையோ பொருளாதாரத்திலேயோ திறனிலையோ மேம்படுத்தக்கூடிய என்ஜிஓக்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு மானிய தொகையானது வழங்குறாங்க கவர்மெண்ட். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது கோடி நிதி உதவியானது அந்த மாதிரியான என்ஜிஓக்களுக்கு வழங்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. சரி கவனிங்க. இப்போ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலின பழங்குடியினர் இருக்காங்களே அவங்களுடைய கல்வியை வழங்கணும், அவங்களுக்கு சுகாதாரம் வழங்கணும், குடிநீர், விவசாயம், உற்பத்தி, அதாவது தோட்டக்கலை உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது, சமூக பாதுகாப்பு வழங்குறது, இந்த மாதிரியான துறைகள்ல அரசுடைய நலத்திட்டங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அரசுடைய நலத்திட்டங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான கேப் இருக்குல்ல. இப்போ நம்ம நார்மலாக சிட்டியில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஸ்கீம் வந்து உடனடியாக போய் சேர்ந்துரும். கொஞ்சம் ரூரல் ஏரியாவில் இருக்காங்கன்னா இப்போ ஒரு நெட்வொர்க் கனெக்ஷனே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சிட்டியில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும், கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு கிடைக்காது. அப்போது இன்னும் வனப்பகுதியில் இருக்கவங்களுக்கு, வனப்பகுதியில் தானே பழங்குடியினர் அதிகமாக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு போய் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்குது, டிலே ஆகிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பட்டியலின பழங்குடியினத்தை சேர்ந்தவங்களுக்கு கல்வி, சுகாதாரம், குடிநீர், விவசாய தோட்டக்கலையோட உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது, சமூக பாதுகாப்பு, இந்த மாதிரியான துறைகள்ல அரசுடைய நலத்திட்டங்களுக்கான அணுகலை அதிகரிக்கிறது, அரசுடைய நலத்திட்டங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகள்ல என்ஜிஓக்கள் ஈடுபடுது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இந்த சேவைகள் கிடைக்கப்படுறதுல குறைபாடு இருக்கிறத நிவர்த்தி செய்யக்கூடிய வேலைகளை செயல்ற செய்யறாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு, அந்த தொண்டு நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதியுதவியானது வழங்குறாங்க. ஸோ பட்டியல் பழங்குடியினரின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. பதினோராவது கேள்வி, மாநில கல்விக் கொள்கை எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது? மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்க எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் பதினான்கு பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ நம்ம தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு வந்து தொடர்ந்து நம்ம தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அதை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவோட தலைவர் யார் அப்படின்னா தா முருகேசன், ஓய்வு பெற்ற நீதிபதி தா முருகேசன் தலைமையில பதினான்கு பேர் கொண்ட குழுவாக இதை அம வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்த குழு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சமர்ப்பிச்சிருப்பாங்க. அந்த அறிக்கையில என்னென்னலாம் முக்கியமான அம்சங்கள் இடம்பெற்றிருக்குன்னா, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை தான் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையில பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையானது பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல இருமொழி கொள்கை பின்பற்றப்படும் சொல்லியிருக்காங்க. இருமொழி கொள்கைனா ரெண்டு மொழி, ஆங்கிலம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலம் அப்புறம் நம்மளுடைய தாய்மொழி ப்ளஸ் இன்னொரு ஒரு மொழி எக்ஸ்ட்ரா வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு ஸ்டேட்ல அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு மொழி, பயன்படுத்தக்கூடிய மொழி ஆங்கிலம் ப்ளஸ் வந்து இன்னொரு ஒரு மொழியை வந்து படிக்கிற மாதிரி மும்மொழி கொள்கையை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து கல்வியை வந்து இப்போ கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. அதை வந்து மறுபடியும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. கல்லூரியில மாணவர்கள் சேர்வதற்காக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துறாங்க இல்லையா, அதை வந்து ரத்து பண்ணணும், நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருப்பாங்க. இப்போ எதுக்காக பத்தி பார்க்குறோம்னா, இப்போ வர ஆகஸ்ட் இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாநில கல்விக் கொள்கையை அறிக்கையை வந்து சென்னையில கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல ரிலீஸ் பண்றாங்க இன்னைக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ், தமிழ் பிராமி கல்வெட்டுகள். இப்போ கீழடியில பார்த்தீங்கன்னா நடைபெற்ற அகழாய்வுல தமிழ் பிராமி கல்வெட்டுகள், நகர்ப்புற குடியேற்ற திட்டமிடல், தொழில்துறை கைவினை திறன், அப்புறம் வர்த்தக வலையமைப்புகள் வரைக்கும் நிறைய பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரியா? ஸோ அதை அடுத்து கீழடி வந்து ஒரு கி கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த நகரமயமாக்கப்பட்ட ஒரு நாகரிகத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி கீழடியை சொல்றாங்க. ஸோ வைகை ஆற்றின் கரையில அதிகமான கல்வி அறிவு பெற்ற குறைந்தபட்சம் கிமு ஆறாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்த ஒரு நகரமயமாக்கப்பட்ட நாகரிகம் கீழடியில இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிவிக்கிறாங்க. சரி, அடுத்து தமிழ்நாடு உட்பட நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கேலோ இந்தியா மையங்களை திறக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. கேலோ இந்தியா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நாட்டு நலப்பணி திட்டம், அதாவது என்எஸ்எஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, என்எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னார்வ சேவை திட்டம். இதுல வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், அப்புறம் மேல்நிலை பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மட்டும்தான் இதுல தன்னார்வலர்களாக சேர முடியும். மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி நிலவரப்படி என்எஸ்எஸ் திட்டத்துல ஒரு முப்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு தன்னார்வலர்கள் சேர்ந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு ஆகஸ்ட் ஒன்பதுல பார்த்தீங்கன்னா current affairs one year subscription start ஆகுது. அது இந்த வருஷம் ஆகஸ்ட் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஜூலை தேர்ட்டி ஒன் வரைக்கும் daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test கொடுப்போம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. Upcoming Test batch பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன்முறையாக எம் எஸ் சுவாமிநாதன் உணவு அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer option A, A Adenle. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் எந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்து. சமீபத்தில் காலமான மின் ஸ்வோ எந்த நாட்டின் இடைக்கால அதிபர்? Answer option B Myanmar. மத்திய அரசின் அடல் நிலத்தடி நீர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு.
பிரதமரின் ஊரக வீட்டு வசதி திட்டமானது எந்த அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஊரக வளர்ச்சி அமைச்சகம். P M F M E திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. இந்தியாவின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் எத்தனை சதவீத வளர்ச்சி பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி ஏழு சதவீதம். சர்வதேச வீஸ்லா மேனியக் நினைவு தடகள போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்னு ராணி. புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் மிஷன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. பட்டியல் பழங்குடியினரின் நலனுக்காக பணியாற்றும் தன்னார்வ அமைப்புகளுக்கு மானிய உதவித்தொகை திட்டம் எந்த அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் பழங்குடியின விவரா விவகார அமைச்சகம். மாநில கல்விக் கொள்கை எத்தனை பேர் கொண்ட மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்க எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி பதினான்கு. இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.